Hello viewers, புதன் பெயர்ச்சியால் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட போகிறது. அதாவது இத்தனை நாட்களாக கதறி கதறி கண்ணீர் விட்ட அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் தற்போது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல அவங்களுக்கு விடிவு காலமானது பிறக்க போகுது. அவங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகிறது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும் நிதி ரீதியாக பண வருமானமும் சாதகமாக அவங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகிறது. ஸோ அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசி இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் கிரகங்களானது ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாற்றிக்கொண்டே இருக்குங்க. அப்படி மாற்றும் போதுதான் அதனுடைய தாக்கமானது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே தெரிய ஆரம்பிக்குங்க. அதுல சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு பாதகமாகவும் இருக்கலாம். அந்த வகையில தான் கிரகங்களுடைய இளவரசன் என்று சொல்லக்கூடிய புதன் பேச்சு, புத்திசாலித்தனம், படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக இருப்பார். இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாகவும் இருக்காரு. இப்படிப்பட்ட இந்த புதன் தான் பாத்தீங்கன்னா மே பத்தாம் தேதியே செவ்வாய் ஆளக்கூடிய மேச ராசிக்குள்ள நுழைந்து இருந்தார். இந்த மேச ராசியில மே முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சஞ்சாரம் செய்ய போகிறார். அதன் பின் ரிஷப ராசிக்குள்ளேயும் நுழைய போகிறார். உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா இன்றைய நாளில் இருந்து அடுத்து வரக்கூடிய மே முப்பதாம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட பதினைந்து நாட்கள்ல இந்த ஒரு புதன் பெயர்ச்சியின் மூலமாக பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர மாற்றமானது ஏற்பட போகிறது. அதாவது தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, மிதுன ராசி மற்றும் கடகராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இந்த ஒரு புதன் பெயர்ச்சியின் மூலமாக மிகப்பெரிய மாற்றமும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்லதும் நடக்க போகுது. மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு முதல் வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களுடைய ஆளுமை திறனானது மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய ஆளுமை தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிதி நிலைமையானது வலுவடையக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாகவே தொழிலில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன முடக்க நிலைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக ஆரம்பிக்க போகிறது.
நிதி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகிறது. கை முழுக்க பார்த்தீங்கன்னா காசானது வரப்போகிறது. ஸோ இதன் மூலமாக கடந்த காலத்தில் வாங்கிய கடனை அடைப்பதோடு கொஞ்சம் பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்கு. திருமணமானவர்களுடைய திருமண வாழ்க்கையானது மேசராசி நேயர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமானதாக இருக்க கொடுங்க. எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். மேலும் உங்களுடைய துணையுடைய தேவைகளை புரிந்தி புரிந்து கொண்டு அதனை நீங்க பூர்த்தி செய்து வைப்பீர்கள். இதனாலையும் உங்களுடைய இருவருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அன்பும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படுங்க. கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினைந்து நாட்களானது உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாகவே சிக்கி இருந்த பயணமானது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. ஒரு சிலர் எல்லாம் ஒரு சிலரிடம் காசு கொடுத்திருப்பீங்க, இனி அந்த காசே வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து அந்த காசானது மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவே அமைய போகிறது. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இருந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புதன் பெயர்ச்சியின் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுதுங்க. பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கான ஒரு சிறப்பான காலமானது ஆரம்பமாக போகிறது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு பதினோராவது வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களுடைய வருமானத்துல எதிர்பார்க்காத அளவிலான உயர்வானது ஏற்பட போகிறது. நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. மிக சிறப்பான முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் அமைய போகிறது. இது தவிர புதிய தொழில் தொடங்குவதற்கு இந்த காலகட்டமானது மிகவும் சாதகமாக இருக்க போகிறது. மிதுன ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே நான் கடினமாக உழைக்கிறேன், ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது எனக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதையும் நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு சில விஷயங்களை கடந்த சில நாட்களாகவே அனலைஸ் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற முயற்சியும் நீங்க செலுத்திட்டே இருக்கீங்க. ஆனா அதற்கான ஒரு சரியான காலகட்டமானது வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
பழைய முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பழைய முதலீடுகள் மூலமாக பெரிதளவுக்கு அப்போது உங்களுக்கு லாபமானது வந்திருக்காது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்களே பார்த்தீங்கன்னா மறந்து போயிருப்பீங்க. சரி போ, அதன் மூலமாக நமக்கு லாபம் வரலனாலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்கே அப்படின்னு விட்டுருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு தொழில் ரீதியாக தற்போது உங்களுக்கு லாபமானது கிடைக்கப் போகிறது. பங்குச்சந்தையில் லாட்டரி மூலமாக நல்ல லாபமானது கிடைக்கப் போகிறது. வணிகர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒப்பந்தங்களானது எதிர்காலத்தில் நல்ல நிதி நன்மைகளை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைய போகிறது. மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே, அதாவது இன்றைய நாளில் இருந்து வருகின்ற முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த பதினைஞ்சு நாட்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு பத்தாவது வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்துல மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது பெரிய அளவுல பணத்தை நீங்க சம்பாதிப்பீர்கள். அந்த அளவிற்கு தற்போது உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வகையில அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல உங்களுக்கு என்று ஒரு தனி பாராட்டுக்களும் செல்வமும் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்குங்க. உங்களுடைய செல்வாக்கும் சரி சொல்வாக்கும் சரிங்க அங்கு உயர்ந்து காணப்படுங்க. சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் பார்த்தீங்கன்னா தன்னால உயர ஆரம்பிக்கும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல படித்து முடித்துட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்கள் இந்த அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள்ல அது தொடர்பான செயல்களில் ஈடுபடுங்க. பல இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த கம்பெனியிலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக நல்ல வேலை வாய்ப்போடு கை நிறைய சம்பளத்தையும் இந்த மாதத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வானது கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வணிகர்கள் நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அமைய போகிறது. மொத்தத்துல கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு புதன் பெயர்ச்சியின் மூலமாக அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள்ல பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து ஒரு நல்ல மாற்றமானது தொழில் ரீதியாக ஏற்பட போகிறது. எனவே இந்த ஒரு புதன் பெயர்ச்சியால இன்றைய நாளான பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள் மேசராசி, கடகராசி, மிதுனராசி மிக சிறப்பான பலன்களை பார்த்தீங்கன்னா சந்திக்க போறாங்க.
ஸோ இந்த மூன்று ராசிக்காரர்களுமே இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா புதன் கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்துக்கோங்க. இல்லை என்றால் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா உன்னால் முடிந்த அளவுக்கு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. புதனுடைய ஆசையால் இன்னுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளும்போது துளசி இலை மற்றும் நெய் விளக்கு இரண்டு ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டையும் செஞ்சுக்கோங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த பூஜையை செய்துட்டு வரலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.